குறுக்குக்கோட்டை பொறுத்து G மாறுதல். இந்த வட்டத்தை நாம் புவியாக கருதுகிறோம். இதன் புவி மத்திய ரேகை, புவியின் அச்சு, புவியின் விட்டம், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு மற்றும் மையம். Z அச்சை பொறுத்து புவி சுழல்கிறது. புவியின் ஆரம் R ஆகும். P என்ற புள்ளியில் M என்ற நிறையை நாம் கருதுகிறோம். இதன் எடை M G ஆகும். Z அச்சை பொறுத்து புவி ஒமேகா என்ற கோண திசைவேகத்தில் சுழல்கிறது. இதனால் M என்ற நிறை அச்சுக்கு செங்குத்தாக வெளிநோக்கி ஒரு மைய விலக்கு விசையை உணர்கிறது. M இருக்கும் தொலைவு, அச்சிலிருந்து M இருக்கும் தொலைவு R prime ஆகும். R பிரைமின் மதிப்பு அதிகபட்சமாக ஆரம் R ஆகவும் குறைந்தபட்சமாக துருவத்தில் சுழியாகவும் இருக்கும். P என்ற புள்ளி, M என்ற நிறை இருக்கும் P என்ற புள்ளியின் குறுக்குக்கோட்டு மதிப்பு லாம்டா ஆகும். ஒரு பொருள் புவியின் மேற்பரப்பில் இருக்கும்போது அது புவியிலுள்ள குறுக்குக்கோட்டை பொறுத்து ஒரு மைய விலக்கு விசையை உணர்கிறது. புவி சுழலாமல் இருந்திருந்தால் பொருளின் மீது செயல்படும் விசை M G மட்டுமே. இருப்பினும் புவியின் சுழற்சியின் காரணமாக பொருள் கூடுதல் மைய விலக்கு விசையை உணர்கிறது. இந்த மைய விலக்கு விசைக்கான சமன்பாடு M omega square R prime ஆகும். இதில் M ஐ நீக்கிவிட்டால் ஒமேகா ஸ்கொயர் R prime என்பது மைய விலக்கு முடுக்கத்தை குறிக்கும். இதில் R prime என்பது R cos லாம்டாவுக்கு சமமாக இருக்கும். லாம்டா என்பது குறுக்கு கோட்டின் மதிப்பு. விசையை பொறுத்து நாம் இந்த கணக்கீடை செய்வதற்கு பிரகாரம் நாம் முடுக்கத்தை பொறுத்து இந்த கணக்கீட்டை செய்வோம். P என்ற புள்ளியில் M என்ற நிறை இருக்கும்போது அது உணரும் புவி ஈர்ப்பு முடுக்கம் G ஆகும். மைய விலக்கு முடுக்கம் A C ஆகும். A C ஐ நாம் இரண்டு கூறுகளாக பிரித்திருக்கிறோம். ஒன்று கிடைமட்ட கூறு, மற்றொன்று செங்குத்து கூறு. இந்த கிடைமட்ட கூறுதான் G இன் மதிப்பை குறைக்கும். ஏனென்றால் அது G க்கு எதிர் திசையில் செயல்படுகிறது. மைய விலக்கு முடுக்கம் A C equals omega square R prime.
R prime என்பது R cos lambda என்பது நமக்கு தெரியும். G க்கு எதிர் திசையில் பொருள் உணரும் மைய விலக்கு முடுக்கத்தின் கிடைமட்ட கூறு A C parallel equals omega square R prime cos lambda. இதில் R பிரைமின் மதிப்பை நாம் பிரதியிட நமக்கு omega square R cos lambda cos lambda கிடைக்கிறது. இதை சுருக்க நமக்கு A C parallel equals omega square R cos square lambda கிடைக்கிறது. இது G க்கு எதிர் திசையில் செயல்படுவதால் G இலிருந்து A C parallel கழிக்க நமக்கு தொகுபயன் G prime கிடைக்கும். எனவே G prime equals G minus omega square R cos square lambda ஆகும். புவி மைய கோட்டில் லாம்டாவின் மதிப்பு சுழியாகும். காஸ் சுழி ஒன்று. எனவே G பிரைமின் மதிப்பு G minus omega square R ஆகும். இங்கு G prime ஆனது சிறுமமாக இருக்கும். துருவ பகுதியில் லாம்டாவின் மதிப்பு தொண்ணூறு டிகிரி ஆகும். காஸ் தொண்ணூறு எவ்வளவு? சுழி. எனவே G prime என்பது G க்கு சமமாக இருக்கும். இது G பிரைமின் பெரும மதிப்பு ஆகும். ஒருவர் புவி மையக் கோட்டிலிருந்து துருவக் கோட்டிற்கு செல்லும் போது G prime அதிகரிக்கிறது. நன்றி.